கிறிஸ்தவர்கள் மரணத்தை ஏன் தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்கான மூன்று காரணங்கள். காரணம் 1, உண்மையான கிறிஸ்தவர்கள் மேல் மரணத்துக்கு அதிகாரம் இல்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தபோது அவர் மனிதனாக மனித சரீரத்தை எடுத்துக்கொண்டு பரிபூரண வாழ்க்கை வாழ்ந்தார். நமக்கு பதிலாக பாவத்திற்கு மரித்து மீண்டும் உயிர்த்தெழுந்தார். இதன் விளைவாக தங்கள் பாவ மன்னிப்புக்காக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் எதிர்காலத்தில் எந்த தண்டனையையும் சந்திக்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கையுடன் வாழ முடியும். அவர்கள் ஒருபோதும் நித்திய மரணத்தை அனுபவிக்க மாட்டார்கள். அது மட்டுமல்லாமல் இவ்வுலகில் வாழும் போதும் அவர்கள் மரண பயத்தில் வாழ தேவையில்லை. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்கு உள்ளானவர்கள் யாவரையும் விடுவித்து விட்டார் என்று எபிரெயர் 2:15 வாசிக்கிறோம். நாம் இங்கே பார்ப்போமானால் சரீர மரணம் என்பது அடுத்த வாழ்க்கைக்கு கடந்து போகுதலாகும். இது ஒரு விசுவாசி தேவனுடைய சமூகத்தில் என்றென்றும் வாழும் வாழ்க்கையாகும். இது நித்திரை செய்வது மற்றும் விழித்தெழுவது போன்றதாகும். கிறிஸ்தவரின் மரணத்தை நித்திரை என்று வேதம் விவரிப்பதில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. 1 கொரிந்தியர் 15:51, 1 தெசலோனிக்கேயர் 4:13 வசனங்களை வாசித்து பாருங்கள். உண்மையாகவே கிறிஸ்தவர்கள் மேல் மரணத்துக்கு அதிகாரம் இல்லை. மரணத்தை நாம் ஏன் தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்கான முதல் காரணம் இதுதான். காரணம் 2, மரணமானது ஒரு உண்மையான கிறிஸ்தவனுக்கு கர்த்தருடைய சமூகத்தை உடனடியாக அடைய உதவுகிறது. ஒரு உண்மையான கிறிஸ்தவன் மரிக்கையில் அவனுடைய சரீரம் கல்லறைக்கு செல்கிறது. இருப்பினும் அவனுடைய ஆத்மா உடனடியாக கர்த்தருடைய சமூகத்துக்கு செல்கிறது. இந்த தேகத்தை விட்டு குடிபோகவும் கர்த்தரிடத்தில் குடியிருக்கவும் அதிகமாய் விரும்புகிறோம் என்று பவுல் கூறினார். 2 கொரிந்தியர் 5:8 இந்த தேகத்தை விட்டு குடிபோகுதல் என்ற இந்த வார்த்தை சரீரத்திலிருந்து விலகும் ஆத்மாவின் நிலையை குறிக்கிறது. மேலும் கர்த்தரிடத்தில் குடியிருத்தல் என்பது ஆத்துமா கர்த்தருடைய சமூகத்தில் இருப்பதை குறிக்கிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கும் போது மனம் திரும்பிய கள்ளனுக்கு இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று அவர் தாமே வாக்குத்தத்தம் பண்ணினார். லூக்கா 23:43 வாசியுங்கள்.
தேவனுடைய சமூகத்தில் இருப்பதற்கான வாக்குத்தத்தமானது தொலைதூர எதிர்காலத்துக்கான ஒரு சத்தியம் அல்ல, மரித்த சில நாட்களுக்கு பிறகும் அல்ல. மாறாக இன்று என்ற வார்த்தையானது தேவனுடன் உடனடியாக இருப்பதை குறிக்கிறது. ஒரு கிறிஸ்தவனின் ஆத்துமா கர்த்தருடன் தங்கியிருக்கும்படி செல்வதற்கு முன் அது சில காலம் காத்திருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அதை தற்காலிகமாக தங்க வைக்க இடமும் தேவையில்லை. சரீர மரணத்தை தொடர்ந்து உடனடியாக கர்த்தருடன் தங்கியிருக்கும்படி அது சென்று விடுகிறது. இதற்கு ஒரே விதிவிலக்காக இயேசு கிறிஸ்து மீண்டும் வரும்போது அச்சமயத்தில் உயிரோடு இருந்து அவரை பின்பற்றுபவர்கள் அனைவரும் அந்த சரீர மரணத்தை அனுபவிக்காமல் அவருடன் உடனடியாக எடுக்கப்பட்டு சென்று விடுவார்கள் என்று 1 தெசலோனிக்கேயர் 4:16-17 வாசிக்கிறோம். கிறிஸ்தவர்கள் மரணத்தை ஏன் தைரியமாய் எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்கு இதுவே இரண்டாம் காரணம். காரணம் 3, மரணமானது ஒரு புதிய மற்றும் பரிபூரணமான சரீரத்தை தரித்து கொள்ள உண்மையான கிறிஸ்தவனுக்கு உதவுகிறது. நாம் இந்த உலகத்துக்கு வரும்போது கொண்டு வந்த இந்த சரீரமானது பாவத்துக்கும் வியாதிக்கும் உட்பட்டது. அதனால்தான் சரீர மரணம் நிகழ்கிறது. இருப்பினும் இயேசு கிறிஸ்து தம் மக்களுக்காக எதிர்காலத்தில் மீண்டும் வரும்போது எல்லா உண்மையான கிறிஸ்தவர்களும் பரிபூரணமான புதிய பாவமற்ற மற்றும் வியாதிகளற்ற சரீரத்தை பெற்றுக்கொள்வார்கள். மரித்து கர்த்தருடைய சமூகத்துக்கு சென்றுவிட்ட உண்மையான கிறிஸ்தவர்களின் ஆத்துமாக்கள் அவருடைய சமூகத்தில் இருந்தாலும் கிறிஸ்துவனுடைய இரண்டாம் வருகையின் போது புதிய சரீரங்களை பெற்றுக்கொள்வார்கள். வேதத்தில் இந்த நிகழ்வு மகிமைப்படுத்துதல் என்று அழைக்கப்படுகிறது. 1 கொரிந்தியர் 15:51 முதல் 52 வசனத்தை வாசியுங்கள். இந்த செயல்முறையை இந்த வசனங்கள் விளக்குகிறது. இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன். நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை, ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமை பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். எக்காளம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். 1 கொரிந்தியர் 15:42 முதல் 44 ஆகிய வசனங்களை எதிர்காலத்திலே நாம் பெறப்போகும் இந்த புதிய சரீரத்தை பற்றிய கூடுதல் விவரங்களை நமக்கு தருகிறது.
ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். ஜென்ம சரீரமும் உண்டு, ஆவிக்குரிய சரீரமும் உண்டு. கனவீனம் உள்ளதாய் விதைக்கப்படும், மகிமை உள்ளதாய் எழுந்திருக்கும். பலவீனம் உள்ளதாய் விதைக்கப்படும், பலமுள்ளதாய் எழுந்திருக்கும். ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். ஜென்ம சரீரமும் உண்டு, ஆவிக்குரிய சரீரமும் உண்டு. இந்த புதிய ஆவிக்குரிய சரீரம் உயிர்த்தெழுந்த சரீரம், அழியாத அல்லது மகிமையான சரீரம் என்றும் அழைக்கப்படுகிறது. அதனால்தான் கிறிஸ்தவர்களாகிய நாம் நம் சரீர மீட்பிற்காக ஆவலுடன் காத்திருக்கிறோம் என்பதாக ரோமர் 8:23 வாசிக்கிறோம். கிறிஸ்தவர்கள் மரணத்தை தைரியத்துடன் எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்கான மூன்றாவது காரணமும் இதுவே. எனவே பிரியமானவர்களே, விசுவாசிகள் ஏன் மரணத்தை தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்கான மூன்று உறுதியான காரணங்களை நாம் மேலே பார்த்தோம். முதலாவதாக, மரணத்துக்கு நம்மீது அதிகாரம் இல்லை. இரண்டாவதாக, உடனடியாக கர்த்தருடைய சமூகத்திற்கு சேர மரணம் நமக்கு உதவுகிறது. இறுதியாக, மரணம் ஒரு புதிய மற்றும் பூரணமான சரீரத்தை பெற உதவுகிறது. இந்த பேருண்மைகள் கிறிஸ்தவருக்கு மரணத்தை தைரியமாக எதிர்கொள்ள உதவும். ஆனாலும் சில சமயங்களில் எனக்கு என்ன நடக்கும், நான் தகுதியற்றவனாகி விடுவேனோ, வியாதிகளை அனுபவிப்பேனோ என்ற கேள்விகள் கிறிஸ்தவர்களை அடிக்கடி ஆட்கொள்கிறது. குறிப்பாக அவர்கள் வயதாகும் போது அல்லது ஒரு மோசமான வியாதியை எதிர்கொள்ளும் போது இப்படி சிந்திக்க வைக்கிறது. இவைகள் மிகவும் நியாயமான கவலைகள் என்றாலும் நாம் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் மற்றும் பாதுகாப்பை உணர்ந்து மேலும் இவற்றிற்கு வேதத்தின்படி பதிலளிக்கப்பட வேண்டியதாய் இருக்கிறது. உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன், நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று தேவன் வாக்கு பண்ணி இருக்கிறார். ஏசாயா 46:4 நாம் வாசிக்கிறோம். ஒருவேளை சரீர பிரகாரமான துன்பங்களின் ஊடாக நாம் செல்ல வேண்டியது தேவனுடைய சித்தமாக இருந்தால் நம்முடைய பிதாவின் சித்தம் நமக்கு மிக சிறந்தது என்பதை அறிந்து நாம் மேலும் அமைதியாகவும் அச்சமின்றி இருக்கவும் வேண்டும். இந்த பூமிக்குரிய யாத்திரை வழியாக அவர் நம்மை பரலோகத்தில் உள்ள இறுதி வீட்டுக்கு அழைத்து செல்வார். ஒவ்வொரு நாளும் இந்த அனுபவத்தை கடந்து செல்லும் போது நாம் கர்த்தருடன் இருப்பதற்கு கிட்டிச் சேருகிறோம்.
உண்மையாக கடினமான காலங்களில் விடாமுயற்சியுடன் இருக்க இது நமக்கு பேருதவியாக இருக்கும். இவை சிறப்பான சத்தியங்கள் என்றாலும், ஒருவர் உண்மை கிறிஸ்தவராக இல்லாவிட்டால் அவருடைய எதிர்காலம் மிகவும் இருண்டதாக இருக்கும். ஒரு அவிசுவாசி மரிக்கும் போது அவனது சரீரம் கல்லறைக்குள் செல்கிறது என்று வேதம் சொல்கிறது. ஆனால் ஆத்துமா உபத்திரவத்தின் இடமாகிய ஹேடிஸ்க்கு, அதாவது நரகத்தை போன்றதொரு இடத்திற்கு செல்லுகிறது. லூக்கா 16:23 வாசியுங்கள். அவிசுவாசிகளின் ஆத்துமாக்கள் இறுதி நியாய தீர்ப்பு நாள் வரை அங்கேயே இருக்கும். அவர்கள் நரகத்துக்குள் நித்தியமாய் தள்ளப்படுவதற்கு முன்பு இறுதி நியாய தீர்ப்பிற்காக தேவனுக்கு முன்பாக நிற்கும்படி உயிரோடு எழுப்பப்படுவார்கள். அவிசுவாசிகள் யாவரும் தங்கள் தங்கள் கிரியைகளின்படியே நியாய தீர்ப்பு அடைந்தார்கள் என்று வெளிப்படுத்துதல் 20:13 கூறுகிறது. அவர்கள் மன்னிக்கப்படாத பாவங்களால் அக்கினி கடலிலே நரகத்திலே தள்ளப்படுவார்கள். வெளிப்படுத்தல் 20:14. உண்மையாகவே இது ஒரு பயங்கரமான மற்றும் சோகமான முடிவு. இருப்பினும் வாழ்க்கையானது அந்த நிலையில் முடிவுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. பாவங்களிலிருந்து விலகி இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதன் மூலம் ஒருவர் ஆவிக்குரிய பிறப்பை அனுபவித்து இந்த பயங்கரமான நியாய தீர்ப்பை தவிர்க்க கூடும். ஏனென்றால் பாவத்துக்காக தேவனுடைய நியாய தீர்ப்பை இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தம்மீது சுமந்து கொண்டார். மரித்தோர் தேவகுமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. அதை கேட்கிறவர்கள் பிழைப்பார்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று யோவான் 5:25 வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவே வாக்குத்தத்தம் அளித்திருக்கிறார். இந்த வசனத்தில் கிறிஸ்துவை விசுவாசிப்பவர்களுக்கு 3 வாக்குத்தத்தங்கள் உள்ளன. அவர்கள் இப்போது நித்திய ஜீவனை பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் செய்த பாவங்களுக்காக எதிர்காலத்தில் நியாய தீர்ப்பை எதிர்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் ஆவிக்குரிய மரணத்தை கடந்து ஆவிக்குரிய வாழ்வு மற்றும் நித்திய ஜீவனுக்குள் வந்துவிட்டபடியால் நித்திய மரணம் தவிர்க்கப்படுகிறது. இவைகள் தனித்துவமான வாக்குத்தத்தங்கள். இவற்றை விசுவாசித்தால் இவைகள் ஒரு நபரை மரண பயத்திலிருந்து விடுவிக்கும். ஆம், மரணத்துடனான நம் சந்திப்பு தவிர்க்க முடியாதது. எந்த மருத்துவ திட்டமும் மரணத்தை வெல்ல முடியாது. அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று எபிரெயர் 9:27 தெளிவாய் கூறுகிறது. மரணம் என்பது அனைவருக்கும் நியமிக்கப்பட்ட ஒரு சந்திப்பு. ஒவ்வொரு மணி நேரத்திலும் சுமார் 10,000 பேர் மரிக்கின்றனர். சீக்கிரமாகவோ அல்லது தாமதமாகவோ நீங்கள் அந்த எண்ணிக்கையில் ஒருவராக இருப்பீர்கள். நீங்கள் மரிப்பதற்கு ஆயத்தமா?
நிச்சயமாக நீங்கள் ஒரு உண்மையான கிறிஸ்தவராக இருந்தால் உங்களால் ஆயத்தமாக இருக்க முடியும். ஏனென்றால் மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று ஒரு உண்மையான கிறிஸ்தவனால் மட்டுமே மகிழ்ச்சி பொங்க பாட முடியும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.